மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வந்தாறுமூலை மகாவிஷ்ணு வித்தியாலயத்தில் இருநூற்று ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்று ஐம்பத்தெட்டு பேர் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களோட சாமான் எதுக்குமே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
பாடி தவிக்கிறோம். மாயவரே எங்களுக்கு வந்து அருள் புரிவாய். உண்ண உணவில்லை, உடுக்கத் துணி இல்லை.
குறித்த முகாமில் தங்கியுள்ள வந்தாறுமூலை மக்களின் குடியிருப்பு பகுதியின் நிலைமையே இது. மழையுடனான வானிலையினால் கிளிநொச்சியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள பனிரண்டு இடைத்தங்கல் முகாம்களில் முன்னூற்று பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து பன்னிரண்டு பேர் தொடர்ந்தும் தங்கியிருக்கின்றனர். கிளிநொச்சி பரந்தன் பொதுநோக்கு மண்டபத்தில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்து நான்கு பேர் தங்கியுள்ளனர்.
நாங்கள் மூன்று பிள்ளைகளோட வந்து சின்ன பிள்ளைகளோட வந்து இருக்கிறோம். எங்களை இரணமடு தண்ணி வாரது, வீடு ஃபுல்லாக ஊறல், என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. சரியான கஷ்ட நிலையில் இருக்கிறோம்.
பரந்தன் பொதுநோக்கு மண்டபத்தில் தங்கியுள்ள மக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் இவ்வாறு தேங்கியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள பதினேழு இடைத்தங்கல் முகாம்களில் நானூற்று இருபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்று ஒரு பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவின் மாந்தை கிழக்கில் ஏழு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் பாலிநகரில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பது பேர் தங்கியுள்ளனர்.
முதியோர்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருந்து சரியான கஷ்டத்துல இருக்கிறாங்க.
முல்லைத்தீவின் மாந்தை கிழக்கில் உள்ள சிராட்டிக்குளம் பகுதியில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் அறுபத்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று தொன்னூற்று ஏழு பேர் தொடர்ந்தும் தங்கியுள்ளனர்.
நாங்க வெள்ளத்தால வீட்டை போயும் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறோம்.
கடும் மழையினால் யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இருபது முகாம்களில் நானூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று எழுபத்து ஏழு பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொடிகாமம் நாவலடி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலும் போக்கட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இருவேறு இடைத்தங்கல் முகாம்களில் தொன்னூற்று எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்டோர் தற்காலிகமாக தங்கியிருக்கின்றனர்.
வீடு கட்டி நாங்கள் நிம்மதியாக இருக்க இயலாத சூழ்நிலையாக இருக்கிறது.
அந்த கடற்கரை ஓரத்தில் ஒரு அணைக்கட்டை இல்லை, ஒரு வாய்க்கால் இல்லை.
கொடிகாமம் மத்தி, கொடிகாமம் தெற்கு பகுதியிலுள்ள மக்களின் குடியிருப்புகளில் தொடர்ந்தும் வெள்ளம் இவ்வாறு காட்சியளிக்கின்றது.
திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாவடிச்சேனை, வட்டவன், சேனையூர் கிராமங்களைச் சேர்ந்த நானூற்று எண்பது பேர் இருவேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாவடிச்சேனை வெருகலம்பதி இந்து கல்லூரி, வட்டுவன் தான்தோன்றீஸ்வரர் வித்யாலயம் ஆகிய பாடசாலைகளில் இவர்கள் தற்காலிகமாக தங்கியுள்ளனர்.
எங்களோட பல்லாயிரக்கணக்கான வயல் நிலங்களும் பல்வேறு வகையான பாதிப்புகளுக்கு உட்பட்டு கடந்த பல வருடங்களாக நாங்கள் விவசாயத்தில் பெரும் ஒரு நஷ்ட நிலையை அடைந்து வருகின்றோம்.
குறித்த மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் வாழ்விடம் தொடர்ந்தும் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. இதனிடையே மாத்தளையில் இரண்டு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பேர் தங்கியுள்ளனர். மாத்தளை ரத்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ரத்வத்த கீழ்பிரிவில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொன்பது பேர் தங்கியுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலேருந்து எங்களுக்கு வீட்டு திட்டம் வந்துச்சு. இன்னும் யாருமே மெனக்கட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க இல்லை.
ரத்வத்த கீழ்பிரிவு மக்களின் குடியிருப்புகள் இவ்வாறு காட்சியளிக்கின்ற நிலையில் இவர்கள் இடம்பெயர்ந்து குறித்த இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ளனர். இதனிடையே கண்டி பன்வில கலாபுக்கு தோட்டத்தைச் சேர்ந்த எழுபது பேர் விபுலானந்தா தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவு அபாயத்தினால் இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தற்காலிகமாக பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு ஒரு இடத்த எங்களுக்குன்னு இந்த வீடை கட்டித்தாங்க கட்டித்தாங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அதை தந்த பாடில்லை.